Hello viewers, Chinna Marumagal today episode Tamil செல்வியும் சேதுவும் வந்து உள்ளே எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வருவாங்க. அப்போ சேதுக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வராங்க. என்னப்பா சேது எப்படி இருக்கன்றாங்க. என்னப்பா என் அடையாளம் மறந்துட்டியா? ஆமான்றாங்க. இது மாதிரி தான் சொல்லிட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். அப்படியான்றாங்க. அம்மா இங்கே என்னப்பா ஒரு விஷயமா வந்திருக்கன்றாங்க. சேது போய் சொல்லி சமாளிச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் இங்கே எங்களை பார்த்து தான் சொல்லிட்டு யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லவே மாட்டேப்பா அப்படின்றாங்க. சரி உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்தே கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சொல்லிட மாட்டாங்களா மாமா கிட்ட? தமிழ் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நீ வான்னு சொல்லிட்டு போறாங்க. அப்புறம் வீடே என்ன சைலண்டா இருக்கு, ஏண்டி வீடு சைலண்டா இருக்குது உனக்கு பிடிக்கலையா அப்படின்ட்டால சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டு யாருங்கன்னுட்டு எல்லாம் வேலையை போயிருக்காங்க. தமிழும் சேதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் ஆமாடி ஏதோ சும்மா செக்கப்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கான். என்னம்மா இது, என்னம்மா நடக்குதுங்க, எனக்கு அதுதாண்டி புரியல அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி குழப்பமா இருக்காங்க. இந்த சேதுவும் தமிழ் செல்வியும் வந்துட்டாங்களேன்றாங்க. இங்க பாரு தமிழ், அந்த ஃபைலால என்கிட்ட கூட இல்லைன்னு சந்தேகம் வந்தாலும் நான் உடனே மேலே எடுத்துட்டு போயிடுறேன் சரின்றாங்க. என்ன சேதும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தியா? ஆமா அத்தா ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். என்ன சொன்னாங்க? குழந்தை எல்லாமே வளர்ச்சி நல்லா இருக்கு. நாங்க அம்மா தமிழ் நீ அன்னைக்கு சொன்னதானே? ஆமான்றாங்க. சரி நான் மேலே போறேன்னு சொல்லிட்டு மேலே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஏன் நில்ல ஒரு நிமிஷம், எங்க போயிட்டு வரீங்க? அதுதான் சொன்னல ஹாஸ்பிட்டல்ட்டு போய் சொல்லு, நல்லா தெரியுது, உண்மையை சொல்லு அப்படின்றாங்க. இல்லை இல்லை நம்ம இப்படி சொல்லி சமாளிக்க வேண்டியதான் மனசுல நினைக்கிறாங்க. நீ கர்ப்பமா இல்லை ஆனா எப்படி சேது அப்படி சொல்றான்? அதுவா எப்ப யாரை வந்து கேட்டாலுமே இந்த மாதிரி சொல்லணுன்ட்டு என் அம்மா டாக்டருங்கிட்ட சொல்லி வச்சிருக்காங்க, அதனாலதான் டாக்டருங்க அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு போய் சொல்றாங்க. சரி நான் போஸை கூட்டிட்டு வரதை பத்தி பேசினேன் இல்லைன்றாங்க. உடனே அங்கிருந்து மலர் பேசிட்டேன்னு சொல்லு அப்படின்னுவாங்க. அங்கே என்னடி பாருவேன், அவன் பேசிட்ட பேசிட்டு வந்து சொல்லியிருக்காங்க மாமா. சரி சரி அப்படின்றாங்க. சரி போடி வேலையை பார்த்துட்டு அப்படின்றாங்க. அம்மா போஸ் வந்துட்டா சந்தோஷமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாமா கிட்ட கொஞ்சம் பேசணும்னு மலர சொல்றாங்க. சொல்லு மலர அப்படின்னு செய்து கேட்கவும் மாமா கிட்ட போஸை பத்தி பேச சொன்னல, சரிம்மா நான் இப்பவே பேசுறேன்றாங்க. அப்பா கொஞ்சம் பேசணும்னு சொல்லி சேது, அப்பா போஸ் பழைய மாதிரி இல்லப்பா, இப்ப திருந்தி அவன் வாழ்றான்ப்பா, அதனால நம்ம போஸை மன்னிச்சு ஏத்துக்கலாமேன்றாங்க. அவன் இனிமேலும் ஏன் பங்கு இருக்கணும், என்ன இருந்தாலும் என் தம்பி, நீ வந்து தம்பின்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்காத பேசுற இல்லப்பா, இது எவ்வளவு பெருமையா இருக்குன்னு நினைக்கும் போது சரிப்பா போஸை நாளைக்கு காலையில வீட்டுக்கு வர சொல்லிடலாம் அப்படின்றாங்க. நாளைக்கு காலையில இதை பத்தி பேசலான்றாங்க. கேட்டோடனே ஈஸ்வரி உங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிங்கப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அம்மா நான் எடுத்த முடிவு தப்பான முடிவா இல்லையா, நீ நல்ல முடிவு தான் எடுத்திருக்க அப்படின்ட்டு அப்பதான் சொல்றாங்க. அப்புறமா டே இது மாதிரி தான் வந்து நாளைக்கு காலையில உன்னை வீட்டுக்கு கூப்பிடுறதா சொல்லியிருக்காங்கடா, அதனால எங்கேயும் வெளியே போகாத சரியா அப்படின்றாங்க. ஒழுங்கா நடந்துக்கோ சரிம்மா அப்படின்றாங்க. நீ திரும்ப அந்த வீட்டுக்கு வந்துட்டேன்னு நாம நினைச்சதை பண்ணிடலான்ட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வழக்கம் போல அந்த பொண்ணுகிட்ட போவாங்க இல்லையா, அவங்களுக்கு கால் பண்ணி இது மாதிரி மறுபடியும் என்னை வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிறாங்க அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. சரி இங்க வரீங்களா? இப்ப வர முடியாது, இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நாளைக்கு வெஞ்சனம் வரேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. என்னய்யா அவனை வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு அடுத்த பிளான் நான் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்துக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வராங்க. ஈஸ்வரி என்ன இது இன்னுமே கூப்பிடல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா வந்து சேது இருந்துட்டு அப்பா சொன்ன நீ ஆமா இல்லை மறந்தே போயிட்டே சேதுன்றாங்க. டே கருப்பு போயிட்டு வெளியே அவன் அந்த போஸை கூட்டிட்டு வா. சரிங்க அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு, டே இந்த மாதிரி தான் கூப்பிடுறாங்க அப்படின்றாங்க. என்ன விஷயம், நான் என்ன தப்பு பண்ணேன்? டே தப்பு பண்ணாதான் கூப்பிடணுமா, என்ன நல்ல விஷயத்துக்காக கூப்பிடக்கூடாதா? கூப்பிடுறாங்க வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வராங்க. இங்க பாரு போஸ், இவ்வளோ நாளா நீ வெளியே இருந்துட்ட, நீ ரொம்ப கஷ்டப்பட்ட, இப்போ நீ ஒழுங்கா இருக்கிறதா சொல்லிட்டு மலர் சொல்லியிருக்கா. சேது உனக்காக பேசினா இனிமேலும் நீ வெளியே இருக்க வேண்டாம், நீ இந்த வீட்டுக்குள்ளேயே இருன்றாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. ஆனால் தமிழ் செல்வி மட்டும் ரொம்ப குழப்பத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.